கீழே பாரு ரெட்டச்சிலே, கீழே விழுகுது, வாரு வாரு வாரு, விழுது விழுது, எடுக்கிற எடுத்துக்க கருவாச்சே. நல்லா நிறைய நெத்து கிடக்கு, தின்றாலும் திண்டுக்கா. பண்ண மரத்தை பாரு, எனக்கு யாரு வேணாண்டா, நானே எக்க போட்டு திண்டுக்கிறேன் பாரு. எங்கிட்ட வாய் கட்டுது, எடுக்கிற திண்டுக்க. அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க பத்தியிலா. ரெட்டச்சிலே இங்கே பாரு, இங்கே காலு கீழே மட்டும் கிடக்கு. இந்தா அதெல்லாம் வேணாமா? ஆமாம், நல்லதா பாரு நீ. ஹலோ நண்பா, அரபிக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகிருக்குன்னு நம்ம இடிஎம் சொல்லிருக்காப்புல. 24, 25, 26 இந்த டேட்டில் எல்லாமே கொஞ்சம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. தேனி திண்டுக்கல் தான். நம்ம மதுரை கொஞ்சம் லைட்டாக சார விழுகு, நேற்று லைட்டாக சார விழுந்திருக்கு. பார்ப்போங்க, ரொம்ப மழை பெய்தா எப்படின்ட்டு ஆடி காற்று நின்றுச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க மேய்ச்சலை ஸ்டார்ட் பண்ணுவோமா? மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, வா நெத்து பார்க்க வகுறு நிறைஞ்சா போதுன்னு இங்கிட்ட ஒரு குரூப்பு, இதோ ஒரு குரூப்பு, இதோ ஒரு குரூப்பு, இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும் தான் அந்த மரத்துக்கு தாங்க போகணும். ஹா ஹா ஹா, பொறுமையாக போ, பொறுமையாக போ பணமரம். நீங்களாம் புள்ளத்தாச்சி புள்ள, ஓடுற சொல்லியா வச்சுக்கிற கூடாது. எதுக்கு அவசரம்? நீ திங்காத இன்ன வரைக்கும் நல்லா தின்ட்டு வந்தேல்ல. இதான் அன்னைக்கு கத்திக்கு இருந்துச்சுல்ல, இந்த ஐயண்டு குட்டி போட்டுக்கிருந்துச்சு. அது ரெண்டும் புருவியா?
ரெண்டுமே புருவை.
புருவண்டா பரவாயில்லச்சுங்க. எல்லாம் இங்கிட்டே இருக்குவாள், உங்கதெல்லாம் கலந்தா இருக்குவாள். என்னது பாதி காணுமே, சின்ன மாட்டெல்லாம் ஓடி போச்சு போல. உங்க தான் பத்தி விடுறேன், அப்படியே வருது. ஓடு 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 ஓடுங்க. ஏன் எல்லாம் வந்துட்டீங்களா? அங்கிட்டு பாதி இங்கிட்டு பாதி பிரிச்சுறாங்க. யார் கடைசியில் வர்றது யார்? நம்ம வெள்ளை மண்டை டூவும் நம்ம கருப்பசாமி பிளாக் சாமி வாடா. எல்லாம் வந்துட்டீங்களா? வரி குதிரை இருந்தா வந்துட்டா. நம்ம ஒரு நாள் ஆடு பற்றி வரையில அங்கிட்டு ஒரு ஆடு வந்து குட்டி போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ஆடு தாங்க இப்போ காமிச்சது. அந்த ரெண்டு குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி போல், ரெண்டுமே 1.5 மாதம் தான். அவங்களுக்கு புல்லு கட்டம் போல தோது இல்லை. அதனால் அவங்க எப்பயுமே அப்படி தான் 1.5 மாதம்லேயே ஆடு கூட பற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தோட்டம் கிடையாது. அதனால் ஆட்டுக்கு சில குட்டி பால் இல்லாததுக்கு பால் வாங்கி போடுவாங்க. கரெக்டாக 1.5 மாதம் ஆச்சுன்னா ஆடு கூட பற்றிடுவாங்க. அது மழை காலம் சரி, வெயில் காலம் சரி, வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தோட்டம் சுத்த வசதி இல்லை. வேறு தோட்டத்துலேயும் போய் பிடுங்கவும் யாரும் விட மாட்டாங்க. அதனால் பேசாமல் ஆட்டோடய பற்றிடுவாங்க. அது பாடு கூட வரும். ஒன்று ஒன்று கழிஞ்சு இறந்து போகும். அதில் சிலது பொழைச்சிக்கிறோம், வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வசதி அந்தளவுக்கு நல்லா வீட்டில் எப்படி சொல்ல, புல் கட்டுற வசதி இருந்தால் 2-3 மாதம் வரைக்கும் போடுவாங்க. அவங்களுக்குலாம் எல்லா குட்டியும் சரி, நான் பார்த்த வரைக்கும் 1.5 மாதம் கூட தாண்டாது, 1 மாதம் கூட பற்றிருக்காங்க. ஆட்டு கூடயே கத்திக்கிட்டே வரும். ஆனால் ஒன்று ஒன்று எப்படியும் அந்த உப்பாரு கடித்து பொழைச்சிக்கிறங்க. நம்ம இந்த எலி மகன் இவங்கெல்லாம் 2 மாதத்துக்கு மேலே தான் பற்றணும். நம்ம எப்பயும் 2 மாதத்துக்கு மேலே தான் பற்றிடுவோங்க. 2.5 மாதம் ஒரு மழை காலத்தில் 1 3 மாதத்துக்கு மேலே பற்றிடுவோம். 2 மாதம் தாங்க லிமிட்டு நமக்கெல்லாம். என்ன தான் இப்போ வீட்டில் இறம் இருந்தாலும் அப்போ தான் பத்துனா அந்த பால் குடி மப்பிளே கால் வரப்புலேயே ஓடியாரும். இல்லாட்டினா கொஞ்சம் பால் லேட்டாச்சுன்னா அந்த முத்தலை எங்கே இருக்கா பயவுல அந்த மாதிரி கால் தெம்புலாம் போயிடும். அதுக்கு தான் இந்த தெம்பில் இருக்கும்போது பார்த்தோன்னா தான் இந்த வந்துட்டாலும் நம்ம நண்டு பேத்தி அப்படி கால் வரப்பு கூடிரும். அப்புறம் ஏதோ கண்டப்புள்ள கடிச்சாலும் கழிஞ்சாலும் மாத்திரை போட்டுட்டோமா சரியாயிரும். ஆனால் 2 மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வைக்கணும் வீட்டில். சில பேர் 3 மாதத்துக்கு வைப்பாங்க. 3 மாதம் வரைக்கும் வைக்கிறது நல்லது தான். நமக்கு அப்படி தோது இல்லை, வீட்டில் இட வசதி இல்லை, நல்லா பற்றி வந்துடுது. என்ன நண்டு பேத்தியே இந்த நிற்கிறாருல நம்ம செம்பார் சில்வரு, இவரெல்லாம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் மேய்ச்சலுக்கே வந்தார்.
இவரெல்லாம் என்ன வேறு வீட்டிலே வச்சுருந்த மழை காலத்து நேரத்தில் பயவுல வந்தால் ரொம்ப ஓடி போயிடுவாண்டு. இவன் கம்மா பாண்டி எல்லாமே கொஞ்சம் இதாகத்தே வந்தாங்க. பிபி எல்லாம் உள்ளே போகிறாயிடா பிபி, எங்கடா உங்கள் அண்ணன் மிக்கியே காணா? அவனு அப்படியே ஒன்றா இருப்பாங்க, பிரிஞ்சுட்டாங்க. போடா உள்ளே போறாயிரா, அந்த போறாங்க உள்ளே போயிட்டாயிரா போயிட்டாயிரா போயிட்டே ஓர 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 வரேன். பிடி பிடி. ஏய் அத்தை பேட்டே பேட்டே ஆ ஓடு பேட்டே. இல்லை அப்புறம் விட்டுட்டீங்க, அப்புறம் எங்கிட்ட கண்டுபிடிக்க போகிறேன்? எப்பயும் மொத ஆளாக இருப்பா குட்டியம்மா. இவளை காலில் முள் இருக்குது, நானும் பார்த்தேன், எடுக்க முடியல. வர கண்ணுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எதுவும் அந்த குத்துவா வலிக்கு தான் தெரில. அப்படி எது குத்துவா வலிச்சா எருக்கலாம் பாலை தொட்டு வைப்போம். ஏன்னா மதிய டயத்தில் வச்சா கொஞ்சம் நல்லா கேட்கும். யார் கடைசியில் வர்றா? எலிபுலி வர வர நீ ரொம்ப கடைசியில் வர்ற, வீட்டுக்கு போனால் மட்டும் மொத ஆளாக இருக்க. குட்டியா ஏய் ஆத்தை பாபி இங்கே வா பாபி, இந்த இருக்கொரு இந்த இருக்கொரு எல்லாம் ஆளுக்கு ஒன்று வர. இங்கே ஒருத்தன் மயங்கிக்கிட்டே தின்றியா? என்னடாச்சு குதிரை பாண்டியா மயங்கிட்டியா? நெத்து அப்படி இனிக்கிறனால மயங்கிட்டியா? அங்கே வரு கந்தா இனிக்க முடியும், நல்லா காஞ்சு போயிருக்கு. தின்னு, அதெல்லாம் அப்படி தின்னணும். நீ பேய கூட திம்பா, நீ சின்ன வளர்ச்சி தெனா விட்டுடலாம், நல்லா திண்டு பழம் இருக்காங்க தின்று. ஒரு காலத்தில் நம்ம வரி குதிரை இந்த அந்த முள்ளுக்குள்ளே இருக்கும்போது அப்படியே நெத்து முத முதல்ல இவளோட சின்ன பிள்ளை இருக்கும்போது திம்பா, திண்டோடனே கத்துவா பயவுள்ள. முத முதல்ல முழுங்க தெரியாது பயவில்லைக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அது வெடிப்பாக இருக்கா. எவ்வளோ கடி வத்தா பயவுள்ள, நம்ம பயவுள்ள இவ்வளோ எவ்வளோ கடி வத்தாங்க. என் கையில் கடிச்சு பிடிச்சுங்க, நல்லா செங்கோட்டாங்கழுவி பயவுள்ள குழவி நல்லா கையில் கடிச்சு பிடிச்சி, காலில் இங்கேயும் கடிச்சு பிடிச்சி, மோசமாக கடிச்சிச்சு. எவ்வளோ ஒருத்தி களைச்சி விட்டா எவ்வளோட்டு தெரில. நம்ம பயவுள்ள இந்த இவனா தெரியும் பலூன் மகனா தெரியும் நினைக்கிறேன். ஆனால் இவங்களாம் நிற்கிறாங்க. அதில் என் கம்பை வர போட்டு ஓட்டு ஒடியாட்டேங்க. நல்லா கடிச்சு பிடிச்சி கையை. உனக்கு கடிக்க திரிசா பயவுள்ள யார் யார் கடி வத்தது வாரு கூசாமல் இருக்கா. இந்த அந்த மரத்துக்குள்ளே குழவி இருக்குங்க. ஏ வரி குதிரை அசால்ட்டாக வர்ற, என்னையெல்லாம் கடிச்சு பிடிச்சி வரி குதிரை அங்கே பாரு கையை பாரு. இந்த இதுக்குள்ளே எங்கனே இது அங்கே இருக்குது. மொதல் கம்பு எடுத்து எஸ்கேப் ஆயிடுவோம். மோசம். இந்தா இருக்குருங்க இந்தா இருக்குருங்க இந்தா இருக்கா இந்தா இருக்கா இருக்கா உள்ளே இருக்குருங்க. ஆத்தடி ஆத்தா கிளம்பிட வேண்டிதான். நல்ல வேலை எஸ்கேப் ஆகிட்ட பயம் உள்ள. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு ஊரில் என்னமோ ஒரு குழவி கடிச்சு பையன் உள்ள செத்தே போயிட்டாங்க. ஒரு ஃபேமிலியில் 3 பேர். அதை நான் வச்சுக்கிட்டு மோசமாக இருக்குங்க. கூடு கட்டியிருக்கு செங்கோலவி, கூடு கட்டி எதுக்கு? தேன் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் எதுக்கு தான் கட்டுன்னு தெரில. எல்லாம் ரெட் கலரில் இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. 3 கடி அடிச்சு போச்சு, காலில் 2 கையில் 1. ஆடுக்கு எவ்வளோ ஒருத்தன் கட்டி போச்சு பயவிலைக்கு. நம்ம அந்த ஏரியாவுக்கு போனால் உஷாராக தான் போகணும். இதனால தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பயவுள்ள நம்ம ஒயிட்டு குட்டிமா மகன் இவனு ரொம்ப மூஞ்சி வீங்கி ரொம்ப இருந்துச்சு. நான் என்னமோ தேன் குழவி தான் கடிச்சு நான் நினச்சேன். பயவில் ரொம்ப வீங்கி கத்திக்கிருந்தேன், அங்கே வலி தாங்காம நல்லா கடிச்சு மூஞ்சியில் வீங்கி போயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நல்ல வேலை நம்ம மூஞ்சிலாம் கடிச்சிருச்சுன்னா சைனாக்காரங்க மாதிரி மூஞ்சி வீங்கி போயிருந்துருக்கும். அப்புறம் நம்ம இமேஜ் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கும். தப்பிச்சிட்டோம். நான் அதுக்கிட்ட தான் நின்று நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டேன். என்னடா எல்லா ஆடும் ஓடுறான்னு பார்க்குறேன், நல்லா பெரிய கூட இருக்குது. நான் அன்றைக்கே கேட்டிருந்தேன் இது என்ன மரம்ட்டு. நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க பூவரசம் மரம் நண்பான்னு கேட்டிருந்தீங்க. இதுதான் நம்ம தோட்டத்தில் இருந்துச்சுங்க. இவங்க தோட்டத்தில் எப்படியோ பழசு வச்சுருந்ததால அப்படியே வளர்ந்துக்குச்சு. நம்ம தோட்டத்தில் கண்டிப்பாக மோட்ரு போட்ட பின்னாடி இந்த மரம் ஒன்று வைக்கிறேங்க. ஏன்னா அதுக்கு பிளான் போட்டிருக்கேன். நான் எத்தனை தேடிக்கிட்ட பூவரச மரம் என்ன என்னாண்டு கிடச்சிருச்சு இந்த மரம். ஆடுகள்லாம் நல்லா திம்பாங்க விரும்பி. இந்தா பைபிள் எங்கே நம்ம ஸ்கைப்பால் பூந்து கட்டுவா டைனஸே நீலாம் யோசிப்பானுங்கிற திண்டு பழக்கமாக தான் தின்றுறா. அந்த தின்றா எல்லாம் நல்லா பெருசாக சோறு ஓட்டே சாப்பிடலாம் போல. பெரிய இலை இருக்கு என்ன கச்சா? அப்போ வேணான்ட்டான். அப்போ தான் தின்றா பையில கச்சா. அங்கே தான் போகிறான் ஸ்கைப்பாலே. ஸ்கைப்பாலே அங்கே போகாத, இப்போ தான் நான் கடி வச்சுட்டு வந்திருக்கேன், 3 கடி. நீ கடி வச்சுட்டு வராதா சொன்னால் கேளு. போனோடனே அப்போ வரட்டு பத்து வருவ. ஏற்கனவே வரட்டு வச்சிருக்க, கரெக்டாக அந்த முள்ளுக்குள்ளேயே தான் போவா. நிற்று போறக்க வரா சொல்லிக்கிட்டே இருக்க. ஏய் ஸ்கைபாலே, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? வெளியே வா. ஏன் ஸ்கைபாலு பயவுள்ள உனக்கு கடி பார்த்தா தான் நீலாம் வருவ. எவ்வளோ கடி பார்த்தா ஆனால் ஓடியார் பக்கம் ஆள் சிக்கா அப்படி சிட்டாக பறந்துடும் பயவுள்ள. மோசமான பயவுள்ள தவிச்சிட்டேன். இன்னைக்கு நீ கடி வச்சிருக்கணும். இன்னைக்கு நில்லு, கூட்டத்தோட போய் நில்லு. கரடியே என்ன வெயிலில் வந்தோடனே படுத்துட்ட, ரெஸ்ட் எடுத்துட்டியா? முடியலையா? இவங்க கூட ஓட்டுறதுலே பெரிய இருக்கிறதுல தெம்பெல்லாம் புறஞ்சிருப்ப வரடி. நல்லா வெயில படுக்க, நல்லா படு. ஆ ஏ கரடி கரடி அம்மா, ஊமை கரடி, களவாணி கரடி, காங்கையும் கரடி, பேசாத கரடி, ஊமை கரடி, எத்தனை பேர் இருக்கு என் கரடிங்க? டைனோஸே டைனோஸ் அப்பா வந்து நெத்து திங்காமல் குனிய மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். இவளும் பண்ண மரம் பலூனு கூட என்கிட்ட மெய்ரா ஸ்கைப்பால் மேய்ச்சிட்டேன். என்ன மாதிரி நெட்டிகிட்டே இருந்தாளுங்க. ஒன்று இந்த பக்கம் போகணும். இத்தனை நாள் இந்த பக்கம் போய் 3 நாள் ஆச்சு. ஏன்னா செம்பரி ஆடு வெள்ளாடு எது வரல, கண்டிப்பாக நெத்து கிடக்கும். போய் பார்த்துட்டு பணமரம் உள்ளே வாமா டைனோஸே வா, கொஞ்ச நேரம் உள்ளே நெத்த தின்ட்டு அப்படியே திருப்பி இங்கிட்டே வந்தோம்னா நல்லா மழை வெஞ்சு அதுக்கும் புல் சூப்பராக தழுத்துருச்சு பாருங்க. நல்லா அருகு பச்சை பசங்க ஆயிடுச்சுங்க. நல்லா திம்பாங்க. இந்த மாதிரி பொடி குட்டிகளுக்கு நல்லா ஏந்தா வாய் கட்டுற அளவுக்கு இருக்குது. அதனால் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் தான் அவங்க நிற்பாங்க. ஓடியா டைனோஸே, இந்தா வா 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 பணம் போகிறோம். ஓடியா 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 ஓடியா, இந்தா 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 வா நெத்து ஓடியா, இந்தா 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 இந்தா. யாருங்க ஓடியா நெத்து வேணும்னா அந்த இடத்துக்கு உள்ளே இருக்கான்னு தெரிலங்க, போய் பார்த்தா தான் தெரியும். நெத்து கிடக்கு ஒன்று ஒன்று கிடக்கிற மாதிரி தெரிகிறது. ஓடியா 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 இந்தா வர கருப்புசாமி பறந்துக்கு வரையா முதல்ல அவன் தான் வரையா. வாடா வா வா வாடா. ஓடியா பண்ண மரம் இந்தா இருக்கு ஒரு இந்தா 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 வா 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 இந்தா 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 வர மோனிக்கெல்லாம் பறந்துக்கு வருவா. ஓடியா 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 நெத்த தின்ட்டு அப்புறமே இங்கே உட்கார புள்ள நல்லா வெயில் அடிக்காமல் இருக்கு. ஓடியா இந்தா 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 இந்தா. ஓஹோய் விட்டு பாப்பறம் பாரு, வெட்டு நல்லா நிமிராம பார்த்து தின்ட்டு இருக்கா. நாங்கடா ஒரு நெத்து கூட இல்லையா? அதிசயமாக இருக்காடா, எவனும் குனிஞ்சு கூட தின்னலையே. நெத்து இல்லை ஓலங்க. ஆஹா அவ்வளோதான், இந்த முள் சீசன் முடிஞ்சு போல. தலை பறிக்க வச்சிருக்கோம். இந்த இருக்கவருங்க எம்பிட்டு நெத்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிருவோம். முத்தலுக்கெல்லாம் வந்தா என்ன கொடுக்கலாம் கண்டிப்பாக. நிறைய நெத்து கிடக்க. ஓடியதா இந்தா இங்கிட்டு வந்து எடுத்து தலைக்கு ஓட்டத்தை பாரு. ஏன் அத்தை ஓட்டத்தை பார்த்தா நீ ஒன்று நீ ஒன்று ஆளுக்கு ஒன்று எடுத்து எடுத்துக்க எடுத்துனுங்க. பெரிய ஆடு வரங்குள்ளியா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரையில இவ்வளோ கொஞ்சம் காஞ்சு போயிருச்சு, பசப்பாக இருக்க வருதா. நம்ம முத்தலுக்கு வாய்க்கெல்லாம் எட்டுங்க. நல்லா அரிசி கூட வளர்ந்துருக்கு முத்தலுக்கு, பரவாயில்ல. வந்ததுக்கு எங்கிட்ட இன்னைக்கு வெயில் அடிக்காம தெரியல. ரெண்டு சொல்லி நல்லா வேட்டை பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு நல்லா பசப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. நல்லா பச்சை பசேன்னு தெரியுதுங்க. கொஞ்சம் நேரம் மேய விடுவோம். ஓடி ஓடி கண்ணு மேய அந்த பக்கம் போ, இங்கிட்டு மேயக்கூடாது, சத்தம் போடுவாங்க. அதில் போங்கடா, அதில் நல்லா வா இதாக இருக்குடா அரிசி கூட. ஓடி இப்படியே இப்படியே ஓடு ஓடு ஓடு. இந்த வட்டம் நம்ம திரிசா பாருங்க, ரொம்ப வளப்பு இல்லாமல் வகுறு பாருங்க எல்லாருக்கு. பையன் ஆனால் இறக்கிட்டாங்க. குட்டி பையன் இறக்கிட்டா வகுறு பாருங்க, ஒன்றும் இல்லை, வளப்பு இல்லாமல் போச்சு. இவ்வளோ சொல்லி குத்தமில்ல. ரெண்டு தலையத்தில் ரெண்டு கடா குட்டி போட்டா அவளும் நல்லா வளர்த்தா, ரெண்டு கடா குட்டி நல்லா வளர்த்துட்டா. என்ன செய்ய, ஆனால் இந்த இதில் வகுறு குட்டியை பார்த்தீங்கன்னா வகுறு சுத்தமாக இல்லைங்க. பொடி குட்டியைத்தான் போட போகிறா. அதுக்கு சைடில் மேட்சை வரலாம் போச்சு. நம்மளும் பக்கத்து ஊரில் நெத்தாக தான் திங்க விட்டோம், புல் எதுவுமே இல்லை. பை நல்லா இறக்கிட்டா. இவளும் பண்ண மரம் ஒரே சவுடு தான் ஈனு வாழ்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. பார்த்தீங்களா, பை கொஞ்சம் இப்போ தான் இறங்கியிருக்கு திரிசாவுக்கு. பார்ப்போம், எப்படியாவது நல்லபடியாக குட்டி போட்டாலும் சரி, சின்ன குட்டி போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் எப்படியோ இப்போ டயத்து குட்டி போட்ட டயத்துக்கு மழை வந்துச்சுன்னா நல்லா புல்லு கில்லு தடுத்துனா குட்டியை வளர்த்துருப்பா. இப்போ சில குட்டிகள் வளர்ப்பு இல்லாட்டி சின்ன குட்டியாக போட்டால் கூட நல்லா மேட்சாக கிடச்சிச்சின்னா நல்லா பால் கொடுத்து விறுவிறுப்புன்னு வளர்த்து விடுவோம். அது ஒரு சில ஆடுகள் பழைய ஆடில் நான் பார்த்துருக்கேன், நல்லா மேட்சை மட்டும் சிக்கணும். ஆனால் சிலது வந்து நல்லா பவுத்துக்குள்ளே இருக்கும்போது நல்லா சினையாக இருந்துச்சு, அப்படி மேட்செல்லாம் அடிச்சு சூப்பராக பெரிய குட்டியாக போட்டாலும் இது இருக்கும். அது நம்ம கிளைமேட்டை பொறுத்து தாங்க ஒவ்வொன்றா அமையும். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு திரிசா குட்டி போகிறவங்களையும் பண்ணை மரம் குட்டி போடலாம். கொஞ்சம் இடையில மழை பெய்யலாம். அப்படி மழை பெய்யலாட்டி கூட நம்ம தோட்டத்தில் பைய பயிர் செடி இருக்குது, அந்த பெரிய தட்டாம்பயிறு செடியெலாம் ரெடியாக வச்சுருக்கோம். அது பயிர் ஒரு தடவை பாய்ச்சுன்னா மறு தடவை வெட்டுக்கு பிடிக்கி பிடிக்கி அப்படியே செய்ய டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் கட்டிட்டோம்னா ஈண்ட குட்டிகளுக்கு சரி எல்லா குட்டிகளும் சேர்த்து கட்டலாங்க. அம்புட்டு போட்டிருக்கேன், ஒரு குண்டு ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதனால் எதுனாலும் ரைட்டு, பேஞ்சாலும் ரைட்டு, பேயலாட்டி ரைட்டு. நேற்று இருந்து காற்று 2 நாள் நின்றுச்சு. இப்போ கரெக்டாக மணி 12 மணி மேலே ஆயிடுச்சு. காற்று எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. என்னன்னு தெரில, திடீர்னு காற்று எடுக்குது. அப்போ மழை வருது, டவுட்டு தாங்க. அது பாட்டுக்கு ஒரு நாள் எடுக்கிறது, அதான் மழை திரும்ப மோடம் போடுது. சாரம் நேற்று நைட்டு சாரம் 2 தடவை வெளியே மாற்றி கட்ட திருப்பி உள்ளே கட்ட 2 வேளை தவிச்சு போயிட்டோம். இன்றைக்கி என்னடா காற்று வர நல்லா அடிச்சுக்கிருக்கு. எப்போ மழை வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோதானா, போதுமா? நல்லா வந்தாங்க, மேய்ஞ்சிட்டாங்க. நானே கிளப்பல, அவங்களே கிளம்பி போயிட்டாங்க. அவ்வளோதாங்க, எவ்வளோ பரவாயில்ல. இப்போ தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏ கருவாச்சி, அங்கே போக தண்ணி இல்லை இந்த தோட்டத்தில். தண்ணி மோட்ரு ஓட்டினாலும் இருக்குது, தண்ணி இல்லை. வா, ஓடி ஓடி ஓடி. என்ன கரடி ட்ரைனிங் சண்டை கொடுக்குறியா நமக்கு பயவலிக்கு? கோகோக்க கோகோ உன் கொம்பை ஒடிச்சதே கரடி தான். பயவலி கரடி கூட மொதல் வம்புழுத்து கரடியை அடிச்சு போடுறோன்னு பார்த்தா, ஆனால் கரடி முட்டி கொம்பை உடச்சு விட்டா பயவில்லை. இப்போ என்னடா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரெண்ட் ஆகிக்கிறோம்ட்டு. நான் கரடி ட்ரைனிங் கொடுக்குறியாக்க? ஆ ஏ கரடி வாங்க, ஓடி ஓடி கோகோ வாங்க, ஓடி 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 போய் கொஞ்ச நேரம் வேப்ப மரத்தில் ரெஸ்ட் எடுங்க. கருத்தவனா பாரு, எந்த தண்டி நெத்து திண்டுக்கு இருக்கா பாரு. பயவுல மெல்ல முடியலையா, பல்லு இருக்கா இல்லையா, கீழே போட்டா பாரு. நான் நினச்சேன் வேஸ்ட் ஆக்கிடுவான்ட்டு. தின்னுங்க, வெறுத்து போச்சு இன்னைக்கு திண்டு திண்டு. தண்ணி கிடக்கு இங்கே அங்கே பாருங்க. ஆஹா தண்ணி கிடக்கு, மோட்டர் குடிக்கா. ஆஹா கிணத்தண்ணி கிடச்சிருக்கு, குளு குளுன்னு இருக்கு. முடிய முடிய முடிய, இந்தா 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 இந்தா. அவங்கெல்லாம் அங்கிட்டு இருக்காங்களே. ஏ புள்ளிமானே தண்ணி வேணாமா, டைனோஸ் கூட குடிக்கிறா. ஆத்தே தண்ணியை குடிச்சா அதான் சந்தோஷம். இப்போ பாரு பறந்து குறாங்க. இப்போ பாருங்க எப்படி விடுறாங்க. ஓடிய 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 பாவி ஆத்தே ஓட்டத்தை பாரு. ஒட்டி ஒட்டி ஓட்டத்தை பாரு. இந்த இருக்கு வர்றா தண்ணி, இந்த இருக்கு வர்றா. இங்கே பாருங்கடா, இங்கே வாங்கடா. ஓடிய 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 இந்தா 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 இந்தா. ஆத்தே உசுறு போயிட்டு உசுறு வருது. ஓடி ஓடி தண்ணி கிடக்கு வாங்க, அதெல்லாம் குடிக்கலாம். ஓடி ஓடி இந்தா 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 வா. ஓகே வர்றதுக்கு வராங்க. ஓடி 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 முத்தழகே வேகமா ஓடியாடி, சீட்டை சீக்கிரம் சீட்டை பிடி, போடி தண்ணியை குடி போடி. ஓடி ஓடி ஓடி.
தா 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 ஹா ஹா பொறுமையாக குடி. அதெல்லாம் தண்ணி நல்லா கிடக்கு, வாய் கட்டுற தண்ணி கிடக்கு. எல்லாம் வந்துட்டீங்களா? பலூன்லாம் வந்தாலும் தெரியலையே, பலூனை காணமே அந்த இருக்காளா, அவள் குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. பொறுமையாக குடி, அங்கே போய் குடிக்கிறா, அது நல்லா கிடக்குடா. வரும் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கு போகிறாங்க. இவர் காலை தண்ணி சரியாக விடலை, கம்மாயில் விடலை, அதனால தான். ஓடியா ஓடியா தா கருவாச்சி, நீலாம் புள்ளத்தாச்சி புள்ள பறந்து வர வேணாமா. ஓடு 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 ஓடு. தண்ணி கிடச்சிருக்கடி, அதிசயம் முடியும். இன்னைக்கு புண்ணியம் செஞ்சுருக்கீங்க, போங்க தண்ணியாக குடிங்க. எங்கிட்ட தண்ணி ஓட்டிட்டு இருக்கு, அவங்களுக்கு தான் புண்ணியம் கொடுக்கணும். பரவாயில்ல, தண்ணியை இவ்வளோ தண்ணி வந்திருக்கே, குடிங்க குடிங்க. எனத்தவோ இந்த கிணத்துக்காரர்களுக்காக நன்றி சொல்லணுங்க. அவங்க மாட்டுக்கு தண்ணி விட்டுருப்பாங்க, அப்படியே தண்ணி ஓட்டி விட்டுருக்காங்க. எங்கிட்ட இத்தனை ஜீவராசிகள் நீ குடிச்சு இன்றைக்கி நம்ம கம்மாய்க்கு போக தேவையில்லை. இங்கிட்டே 4 மணி நேரம் மேய்ச்சிட்டு போகிறத பொறுமையாக போய்க்கலாம். கிறுக்கு கிரேஷே கிரேஷே குடிச்சாடி தண்ணியே குடிச்சு பிள்ளையை வளர்க்க முடியும், பால் கொடுத்து அவ்வளோ பாவ முடியும். முன்னாடியே கத்திக்கிட்டுறா. திரும்ப குடிக்கா குடிச்சுக்க, செம்பரியாடு குடிக்க போகுது. ஓடியா வித்தா ஓடியா இன்னொரு ரவுண்டு குடிச்சுக்க. தண்ணியை குடிக்க குடிக்க ஆசையாக இருக்குங்க. குடித்தா ரொம்ப சளி பிடிக்கும், அதுக்கு தான் பயந்துக்கிட்டு அளவாக குடிக்குது. நல்லா இருக்குது தண்ணி. இந்த கிணத்து தண்ணி பாரு, உப்பு இல்லாமல் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இருந்தாலும் பசங்க குடிக்கிட்டு நம்ம உழப்பிட்டா குடிக்க மாட்டாங்க பசங்க. நான் லஞ்சை முடிக்கிற வரைக்கும் எவனும் எந்திரிக்க கூடாது. ஏ கண்ணுமையே பேசிக்கிறீங்க, நீ வாட்டு போய்க்கிருக்க. ஏய் பர்றா, இவன் மட்டும் அடங்க மாட்டாங்க, இவ்வளோ ஊமச்சியம். பேசாமல் நில்லு கொஞ்ச நேரம், நான் சாப்பிட்டுக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா நான் பாட்டுக்கு சீக்கிரம் அள்ளி போட்டுருவேன். என்ன மேலே ஏறி ஜாலியாக விளாண்டுக்கிறீங்களா? கல் இருக்குது, அது பாட்டுக்கு யாரும் கல் சரிச்சிடாம. பயவுல அன்றைக்கி இப்படித்தான் பயவுல. எவன்டா அந்த பக்கம் இருக்கீங்க? ஏய் ஆத்தை, ஏய் ஆத்தை, சாசா சாசாலாம் அப்படியே கை கால் துரு துருண்டுது விழுதுற பார்த்து. இந்த விபத்தி சிலுக்கு சிலுக்குலாம் எப்படி ஆளு அப்படியே மேலே ஏறி கை கால் சும்மா இருக்காது. வெள்ளாடுக்கு எதாவது ஏறி சரிச்சுக்கிட்டே இருக்கணும். விழுந்தா தாண்டி தெரியும் நீ எங்கே ஏறிக்கிருக்க. இவங்க நம்பி நானும் மேலே ஏறிக்கிருக்கேன். நான் முத கீழே இறக்கிறேன். அங்கெல்லாம் போகக்கூடாது. தண்ணி குடிச்சல பொண்ணு அங்கிட்டு போக, இங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு. இப்போதாங்க லைட்டாக சாரம் விழுகுது. அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லை. சரி கொடையை எடுத்துக்கு வந்துட்டுமே, சும்மாவே இருக்கான், எதுக்கு கொடையை விரிச்சா திருப்போடு பார்க்குறேன். லைட்டாக சாரம் விழுகுதுங்க. அதனால தான் பசங்க அங்கிட்டு இங்கிட்டு நல்லா படுத்தாங்க, எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லைங்க. எங்கேயோ மழை பெஞ்சுக்கு இருக்கான, நல்லா மழை பெய்யுது. இங்கிட்ட என்னமோ லைட்டாக சாரம் விழுந்துக்கு இருக்குது. எதுக்கு ரெண்டு பேரும் கொடையை உத்து பார்க்குறீங்க? கொடையை பார்த்தது இல்லையா? இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கேன் நம்ம வாத்தியார்? இதை வச்சு என்ன செய்ய போறியா? ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. காற்றுக்கு தூக்கிட்டு போகுதுரே நண்டு. ஏ பலூன் பாய்சே. அதானா வார்த்தை, இந்த கரண்ட் பட்டியில் காலை வைக்காம. ஏய் ஏய் இப்போ வகுத்துலேயே வைக்க. ஏய் ஆத்தே, ஏ கண்டு பே, ஏய் போறா, ஏ பண்ண போறா, உன் வகுத்துலேயே மிதிக்கிறாங்க. நீ கரண்ட் பட்டியில் காலை வையே, நீ சும்மா இருக்க மாட்டே. கொம்பை இப்படித்தான் வச்சுக்கிட்டா நெளிச்சு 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 விட்டாங்க. தோட்டத்துக்காரன் பார்த்தா வையா போகிறாங்க. இதிலே மிதிக்கிறது. இந்த முருங்கை என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு? இன்னும் வளரட்டும் கொஞ்சம், தத்து தாத்து தின்னு வருதா ஏட்டா அவர் இப்போ சும்மா இருக்க மாட்டா. ஏ டைனோஸே இப்போ பண்ண மரம் சும்மா இருக்க மாட்டா. உன்னை போட்டு அமுக்க போகிறாங்க. இப்போ பாரு, எக்கு போட்டோன்னே வகுத்துலேயே மிதிப்பா அவருக்கு. விழுந்துடாத நீ மாட்டுக்கு காற்று தள்ளி போயிடாம. ஏ யாத்தே இந்த அமிக்கிட்டா அவரு. ஏய் இப்போ சொல்லி முடிச்ச பாரு, அப்போ யாரும் பார்க்க மாட்டேறா, நல்லா மிதிக்கிறா. இருங்க வரேன் வரேன். நான் ஒரு குப்பை உடச்சாச்சு. அந்த வயரை தட்டுற குழப்ப ஒடிச்சு விட்டேங்க. எப்படியும் அதை வெட்டத்தான் போகிறாங்க.
அதனால் அது இப்படி போய் உச்சியில் போய் அந்த வயிறை தான் தட்டுது. இருங்கடா, வரேன் வரேன் வரேன். தரா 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 தரா, இந்தா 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 இந்தா, திருங்கடா திருங்கடா. டேய் ஆ எடுத்துருங்கடா, இப்போ திருங்கடா. ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. முருங்கைக்கீரை அவ்வளோ டேஸ்ட்டு. அடித்து காலி விட்டாங்க. 5 நிமிஷம் காலி வந்துட்டாங்க. ஆத்தர காலியே வந்துட்டாங்க, ஒன்று விடாமல். போய் நல்லா அப்படியே இதாக இருக்குது பயவுளிக்கு டேஸ்ட்டு. ஆனால் இது ஒன்றும் செய்யாதுங்க, எவ்வளோ திட்டாலும் இது ஒரு சத்து முருங்கைக்கிறது. காலி வந்துட்டீங்களே, சந்தோஷம் தானே, போதும் விடுங்க விட்டுருங்க. நீங்கள் எங்கிட்ட இருந்து வராங்க, அந்த முள்ளுக்குள்ளே போய் நெத்த பார்த்துட்டு வராங்க. சிறுவாண்டு நம்ம இந்த சின்ன வெள்ளிச்சி தலைமை பதவி வைக்கிறது தான் வருது வரு. அது இவங்க முன்னாடி இவங்களாம் நல்லா தின்ட்டாங்க. நீங்களும் கொடுத்துருக்கலாம் சின்ன வாண்டுகளுக்கு. எங்கே நிற்கிறாங்க வரு, உசுரை கொடுத்து குடியாடுறாங்க. இவனை பாரு, வெளி போனேன் என்ன எல்லாரும் ஏறுறாங்க, நமக்கு போட்டு எட்ட மாட்டேன்னு. என்னடா எட்ட மாட்டேன்டா, வேணுமா உனக்கு? ஆ இந்தா வர்றா, இந்தரா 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 தின்றா. என்ன அவன் திண்டு பழக்கம் இல்லை. கிரேசி ஒரே வாயில் அமுக்கிவிட்டான். என்ன பந்தி முடிஞ்ச பின்னாடி வாரீங்க? ஏன் யாத்தே போ பெண் குயினே, எல்லாம் போ திண்டு முடிச்சாங்க போ, யாத்தே போ. போய் எம்புடி தின்ட்டாங்க பெண் குயினே. ஏத்தே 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 இப்படி ஏத்தே ஏத்தே. இம்மா என்னை போட்டோ அடிக்கிறாப்பா, ஓடி போயிட மாட்டேன். ஒரு கரடி இங்கே வா, இந்த இருக்கோரு இதில் எம்புட்டு இருக்குது. இந்த இதெல்லாம் கொடியில் திங்க மாட்டேன்றீங்க, ஏன் தொட்டு பார்க்க மாட்டேன்? இந்த கடிக்கிறா தானே அவட்டு கடிக்க அப்படி இழுத்து சும்மா நொங்க நொறுக்க எதாவது கடிப்பாங்களா? சும்மா வெறும் தரைவா சுற்றி இருக்காங்க. நான் 3 சுற்று சுற்றுறாங்க. இதுக்கு மேலே நம்ம பசங்களை தடுத்து நிறுத்த முடியலங்க, கிளம்பிட்டாங்க. இவங்க என்ன மணி 4:30 தான் ஆகுது. இன்னும் அரை மணி நேரம் எங்கேயாவது நிப்பாட்டிட்டு கரெக்டாக 5 மணிக்கு இன்றைக்கி வீட்டுக்கு போகணும். ஏன்னா இன்றைக்கி பையன் டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. சரி நண்பா, நம்ம இன்றைக்கி சீக்கிரம் போக போகிறோம். நானும் தடுத்து நிப்பாட்டி பார்த்தேன், நிற்க மாட்டேன்றாங்க. பாருங்க நேராக போய்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்களும் லைக்காக தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திப்பா. வரட்டா, see you tomorrow, bye. கரடி கமான் கரடி, வா கிளம்புவோம்.